வட்டுக்கோட்டையில நேற்று முன்தினம் ஒரு கலவரம் ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது. அந்த மக்கள் பிரதி போலீஸ் மா அதிபரிடம் சென்றிருக்கின்றார்கள். வட்டுக்கோட்டையில் என்ன நடந்தது என்றது குறித்தான வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருக்கின்றது. அந்த மக்களுடைய கருத்துகள் அங்க வந்து தொடர்ச்சியாக சாதிய ரீதியிலான வன்முறைகள் பல்லாண்டு காலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதுக்கான ஆவணங்கள் இருக்குது, வழக்குகள் ஏற்கனவே இருக்குது. இந்த கலவரமும் ஒரு சாதிய ரீதியான தொடக்கமாக இருந்திருக்கிறது. ஒரு மதுபான சாலையில ஒரு முதியவரும் அவருடைய இன்னொருவருக்கும் வேறு ஒரு ஆதிக்க சாதிகளை சேர்ந்தவர்கள் சாதி சொல்லி நலவாண்டு பேர் சொல்லி அடிச்சு மண்டை உடைச்சு அவர்கள் பிறகு போலீசுக்கு போய் போலீசில அவர்களை சரியான முறையில நடத்தேலை என்றும் அந்த முதியவருடைய மகன்மார் மீண்டும் போய் அங்க சண்டை பிடிச்சு பிரச்சனை ஆகி பிறகு அவர்கள் வேலை விட்டு வரக்குள்ள அந்த மகன்ல ஒரு ஆள் 5 பேர் கொண்ட குழுவினர் தாக்குவது இந்த கிராமத்தை சேர்ந்த மக்களுக்கு தெரிஞ்சு இவர்கள் போலீசாருக்கு அறிவிச்சு போலீசார் வந்து அந்த இளைஞனையும் தாக்கியவர்களையும் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்ற பொழுது அழைத்து சென்று போலீஸ் நிலையத்தில் அந்த இளைஞன் அப்படியே தரையில போடப்பட்டிருந்ததாகவும் அவருடைய தாய் அங்க போய் தாயும் ஏனைய கிராமத்தவர்களும் போய்தான் அந்த இளைஞனை ஆம்புலன்ஸ்ல ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியதாகவும் அவர்கள் தாக்கியவர்கள் கைது செய்யப்படாமல் அங்கு சும்மா 3 பேர் மட்டும் அங்கு இருந்ததாகவும் இந்த கிராம மக்கள் தெரிவிக்கின்றார்கள், இந்த பாதிக்கப்பட்ட மக்கள். அதே நேரம் அவர்கள் போலீசார் இந்த கலவரம் இந்த வன்முறையில ஈடுபட்ட 2 தரப்பில ஒரு தங்களுடைய தரப்பை சேர்ந்த இருவரை மட்டுமே கைது செய்திருக்கிறதாம் இந்த நிமிஷம் வரைக்கும். மற்றைய குழுவினர்ல எவரையும் கைது செய்யவில்லை என்றும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். ஆகவே இந்த நாங்கள் போலீசாருக்கு போலீசார் இன்றைக்கு இல்ல, நாங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கூறுகிறோம். அந்த காலத்திலிருந்து இந்த ஆதிக்க சாதி ஒடுக்கப்பட்ட சாதி சண்டைகள்ல அரச படைகள் அல்லது அரசாங்க படைகள் இந்த ஆதிக்க சாதியினருக்கு சார்பாகத்தான் செயல்பட்டிருக்கிறது இருக்கிறார்கள். அதுக்கான ஆவணங்கள் இது. அந்த காலத்துல 60ஆம் ஆண்டு 60கள்ல நிகழ்ந்த சாதிய கலவரங்கள்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் எவ்வாறு தாக்கப்பட்டார்கள், எவ்வாறு கைது செய்யப்பட்டார்கள் என்றது இது இருக்கு. மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில் பிரச்சனை உட்பட. அப்ப இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். இது இன்றைக்கு நேற்று இல்ல, காலங்காலமாக எங்களுக்கு அவர்கள் தமிழ் தேசியம் என்று சொல்லுவார்கள், இன விடுதலை என்று சொல்லுவார்கள், எல்லாம் சொல்லுவார்கள். நாங்க பின்னால போவோம், சிங்களவன் எதிரி என்பார்கள், அரச படைகள் எதிரி என்பார்கள். ஆனால் அவர்களுடன் இவர்கள் தொடர்ச்சியாக இணக்கமான உறவுகளை பேணி வருவார்கள். எங்களுக்கும் அவர்களுக்கும் பிரச்சனை வரக்கில்ல, அந்த படைகள் அவர்களோடு சேர்ந்து இயங்குறது இன்றைக்கு நேற்று இல்ல, இது தொடர்ச்சியா நடைபெற்றுக் கொண்டு வர ஒரு நிகழ்வு. நாங்கள் இந்த வட்டுக்கோட்டை சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கலவரம் நிகழ்ந்து B 111 98 PC என்கின்ற வழக்கு இலக்கத்துல வழக்கொன்றே வட்டுக்கோட்டை அங்க என்ன மல்லாக நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த வழக்குல மிக தெளிவாக சொல்லியும் இருக்கு பி அறிக்கையில, கைது செய்யப்பட்ட இந்த சந்தேக நபர்கள் தொடர்ந்தும் அந்த பிரதேசத்தில் சாதி பிரச்சனையினை தொடர்பாக சண்டை பிடித்து வருவதால், இந்த பிரச்சனை தொடர்ந்தும் அந்த பிரதேசத்தில் இடம்பெற்று வருவதாலும், அந்த பிரதேசத்தில் சாதி பிரச்சனையினை ஏற்படுத்தும் விதமாக தொடர்ந்தும் கலவரம் ஏற்படுத்துவதாலும், மக்களின் சமாதானத்துக்கு பங்கம் ஏற்படுவதால் பிணை சட்டத்தில் இதில் புனை கொடுக்கணும்னு தெளிவா இந்த பி அறிக்கையில வட்டுக்கோட்டையில சாதி கலவரம் இருக்கண்டு இந்த வழக்கு இலக்கம் இந்த வழக்கு ஊடாக சொல்லப்பட்டிருக்கு. ரைட்டா? அப்ப கூட ஆனா இந்த சாதிக்கு எதிரான சட்டம் ஒன்று இருக்கு, சமூக குறைபாடுகள் தடுப்பு சட்டம். அந்த தடுப்பு சட்டத்துக்குள்ள இந்த வழக்குகள் பதிவு செய்யப்படலை. மற்றது இது ஐக்கிய நாடுகள் சபையோட அறிக்கை இருக்குது. 2021ஆம் ஆண்டு வெளியிட்ட AHRC 51/26 2022ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கை இருக்குது. பல்வேறு சம்பவங்கள் இதே மாதிரி தொடர்ச்சியா வட்டுக்கோட்டையில நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் போலீசாருக்கும் அரசாங்கத்துக்கும் சொல்லிக் கொள்றது என்னென்றா, பாரபட்சம் இல்லாமல் ஒரு கலவரம் ஒன்று நடந்தால் ரெண்டு தரப்பையும் கைது செய்யறதுதான் நியாயமான செயல்பாடாக அமையும். ரெண்டு தரப்பையும் கைது செய்து நீதிமன்றத்தில் நீங்க போடுங்க. நீதிமன்றம் யார் தவறு யார் சரி என்பதை விசாரணைகள் ஊடாக அந்த அதிகாரம் நீதிமன்றத்துக்கு தான் இருக்கு. இந்த தாக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை சேர்ந்த அந்த இளைஞனை பார்க்க போன தாயை போலீஸ் நிலையத்துல வச்சு இந்த வார்த்தையை சொல்ல முடியாது. அந்த தாய் சொன்னதால எங்களால் சொல்ல வேண்டியிருக்கு. சக்கிலிச்சி என்று ஒரு போலீஸ் நிலைய போலீசார் சாதிய வசவு கூடாக சாதிய இழுத்து பேசி இருக்கிறார். அப்ப இத பேசின போலீசாரை யார் தண்டிக்கிறது? இந்த சமூகத்தை இதுதான் இந்த சமூகத்தின் குறுக்குவெட்டு தோட்டம். அதிகாரத்துல இருக்கிறவனு டைம் அந்த சாதிய மனநிலை இருக்குது, அதிகாரம் இல்லாதவனு டைம் இருக்குது. காலங்காலமாக 500 வருடமாக நாங்கள் ஒடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம். இது 1707ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட தேச வளமை சட்டம். இதை தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிக் கொண்டே இருக்கோம். இந்த சட்டத்தினூடாக நீங்கள் எங்களை 150 வருஷம் படிக்க எங்களுடைய கல்வியை மறுத்து எங்களை ஒடுக்கி வைத்திருந்தீர்கள். கல்வி காணி எதுவுமே எங்களுக்கு இருக்கல. நீங்கள் எங்களை சமனாகவே நடத்தல. அப்புறம் நீங்க சொல்றீங்க சிங்களவன் சமனா நடத்தலன்னு. பக்கத்து காணியில வாரவன் யார் என்று பார்த்து தாழ்த்தப்பட்டவனாக ஒடுக்கப்பட்டவனாக இருந்தா அவனுக்கு பக்கத்து காணி கொடுக்காமல் வச்சிருக்கிற சமூகம் தான் இந்த யாழ்ப்பாண சமூகம். சரியா? அப்புறம் நீங்க சொல்றீங்க சிங்களவன் என்னை சமனாக நடத்தல, வா சண்டை பிடிப்போம். ஆகவே உங்களுக்கு நாங்கள் இந்த சமூகத்துக்கு சொல்லிக் கொள்றோம் என்னண்டா, முதல்ல நீ என்ன சமனாக நடத்த பழகிக்கொள். ரைட்? நீ என்ன சமனாக நடத்து. 2025ல நீ என்ன சமனாக நடத்த தயாரில்லை. இவ்வளவு நடந்ததுன்றதை நீ இன்றைக்கு வரைக்கும் ஒத்துக்கொள்ளல. ரைட்? அப்ப இதை நீ முதல் நடத்து, பிறகு நானும் நீயும் சேர்ந்து அவன்கிட்ட போய் கேட்போம், எங்களை நீ அவன் சமனாக நடத்தட்டும். அதை பிறகு நாங்க பார்ப்போம். முதல் நீ இந்த பிரச்சனையை முடி. நாங்கள் அரசாங்கத்துக்கு சொல்லிக் கொள்றது என்னண்டா, இந்த மாதிரியான இடங்கள்ல அந்த சமூக குறைபாடுகள் தடுப்பு சட்டம், சாதிக்கு எதிரான சட்டம், அந்த சட்டத்துக்கு ஒரு சட்டம் இருக்கு, அந்த சட்டத்துக்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட வேணும். அதே நேரம் பாராபட்சம் இல்லாமல் அரசாங்கம் போலீசார் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை என்று கோரிக்கை விடுக்கிறோம். நன்றி.